சென்னையில் வந்து ஒரு 50,000 சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் வந்து வீடு வாங்கணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரியான ஒரு டிசிஷன் அப்படின்றது சரியான டிசிஷனாக இருக்குமா சார்?
ரொம்ப கான்ட்ரவர்ஷியலாக கேட்குறீங்க, பதில் சொன்னால் அடிப்பாங்க, விட்டு இருந்தாலும் சொல்கிறேன். சென்னைன்னு வந்துட்டா இப்போ 50,000 சம்பளம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வீடு வாங்குறத விட வீடு வாடகைக்கு இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு.
வீடு வாங்கின பிறகு கார் வாங்கணுன்ற எண்ணம் வரும். ஸோ அதுக்கு நீங்கள் EMI தான் கட்டி வாங்கணும் அப்படின்றது ஒரு பெரிய சிக்கலாக நீங்கள் பார்க்குறீங்க.
ஆமாம், EMI தாராளமாக கட்டலாம். EMI எதுவாக இருந்தாலும் இந்த 50%க்குள்ளாரையே கட்டுங்க.
இப்போ சென்னையில் வந்து ஒரு 50,000 வாங்கக்கூடியவர்கள் வீடே வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா?
வீடே வாங்கக்கூடாதுன்னு சொல்லலை, வாங்க முடியாதுன்னு சொல்கிறேன். ஒரே ஒரு builder, I don't want to name them, ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 4000 5000 வீடுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த 4000 5000 வீடுல 10% கூட சேல் ஆகும். அந்த சேல் ஆகாததுனால அவங்களுக்கு பணம் வராததுனால இப்போ லேட்டஸ்ட்டாக NCD issue பண்ணாங்க. வீடு தாராளமாக வாங்குங்க, பட் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிட்டு வாங்கு. இப்போ அசெட்டாக நினைக்கிறவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், வீடுங்கிறது அசெட்டே கிடையாது.
இப்போ லேண்டை விற்றாலும் காசு கிடைக்க போகுது, அப்பார்ட்மெண்ட்டை விற்றாலும் காசு கிடைக்க போகுது.
பட் லேண்டு வேல்யூ ஏறும், வீட்டோட வேல்யூ டெப்ரிஷியேட் ஆகும். நான் வந்து 1 கோடி ரூபாய்க்கு லோன் வாங்கி வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நாங்கள் என்ன சொல்கிறோம், தம்பி நீ வாங்கினது வீடு இல்லைப்பா, நீ வாங்கினது லோன். இப்போ என்னோட வாழ்க்கையை எடுத்துக்கிட்டால், நாங்கள் மேரேஜ் ஆகி வரும்பொழுது சிங்கிள் பெட்ரூம் தான் நாங்கள் வாடகைக்கு எடுத்தோம். அந்த சிங்கிள் பெட்ரூமில் we were able to manage. And then அதுக்கப்புறம் பசங்க வளர வளர they also need some privacy, we also need some privacy. பசங்க உட்காந்து படிக்கிறதுக்கு, பசங்க ட்ரெஸ்ஸஸ் வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நிறைய இடம் தேவைப்படுறதால நாங்கள் என்ன பண்ணோம்.
வணக்கம் ராஜேஷ் சார்.
வணக்கம்.
சென்னையில் வந்து ஒரு 50,000 சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் வந்து வீடு வாங்கணும்னு நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நேரத்தில் வந்து அந்த மாதிரியான ஒரு நினைப்பு, அந்த மாதிரியான ஒரு டிசிஷன் அப்படின்றது சரியான டிசிஷனாக இருக்குமா சார்?
ரொம்ப கான்ட்ரவர்ஷியலாக கேட்குறீங்க, பதில் சொன்னால் அடிப்பாங்க, விட்டு இருந்தாலும் சொல்கிறேன். ஸோ இப்போ சென்னையில் இப்போ 50,000 வாங்குறாங்க அப்படின்னு சொன்னால், இப்போ 50,000த்தில் பாதி பாதி தான் அவங்களுக்கு இஎம்ஐயே வரும். ஸோ 25,000 தான் அவங்களால இஎம்ஐயே வாங்க முடியும். 25,000 அப்படின்னு சொன்னால் 25 லட்சம் 30 லட்சத்துக்கு தான் அவங்களால வீடு வாங்க முடியும். இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா 25 35 லட்சத்துக்கு வீடே கிடையாது. ஓகே, வெரி அவுட்டர். இப்போ மணலி, சிங்கப்பெருமாள் கோயில், இந்த மாதிரி இடங்கள்ல தான் அவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி வாங்கினாலும் கம்யூட்டிங், அங்கேருந்து அவங்க வேலைக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும், இல்லாட்டி ரொம்ப டயர்டாக இருக்கும். ஸோ இதுக்காக சென்னைன்னு வந்துட்டால் இப்போ 50,000 சம்பளம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வீடு வாங்குறத விட வீடு வாடகைக்கு இருக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. வீட்டு வாடகை போக அந்த பாக்கி இருக்கிற 50%, நம்ம லாஸ்ட் டைமே இந்த ரூல் பற்றி பேசியிருக்கோம், 50 30 20 அப்படின்னு சொல்லி. இந்த 50%ல் எவ்வளோ பாக்கி இருக்கோ EMI போக, இஎம்ஐனா ஸோ இந்த அளவுக்கு EMI அப்படின்னு நினச்சிக்கலாம்.
EMI போக செலவுகள் போக பாக்கி இருக்கிற அமௌண்ட்டை அதை நீங்கள் சேமித்து வச்சிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
சார், இப்போ வந்து 90-95% வரையும் அவங்க வந்து லோன் கொடுக்குறாங்க. உங்கள்கிட்ட வந்து கேபிட்டல் இருக்கணுன்ற அவசியமே இல்லாதப்ப அவங்க வந்து மந்த்லி நான் ஒரு 30,000 EMI-யாக கட்டுறேன் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவன் ஒரு இந்த போரூருக்கு அவுட்டரில் ஒரு 10 நிமிஷத்தில் போயிட்டு வந்துடுற மாதிரி போரூர்லேருந்து 10 minutes அவே அப்படின்லாம் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பார்க்க முடியுது. அதே மாதிரி தாம்பரம் பக்கத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து வீடு வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த கம்யூட்டிங் அப்படின்றது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்க போகிறதில்ல தானே?
அப்போதைக்கு வேலை பார்க்குற இடத்துலேருந்து அவங்களுக்கு கம்யூட்டிங் it's easy. நாளைக்கு வேற ஒரு வேலை தேடினா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ போரூர் பக்கத்தில் டிஎல்எஃப் இருக்குது, அந்த இடத்துல வேலை செய்கிறாங்க. ஸோ நான் போரூர் அவுட்டரில் வாங்குறது எனக்கு அட்வான்டேஜஸ் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது நாளைக்கு அவங்க ஆஃபீஸ்லேயே உங்களுடைய ஒர்க்கிங் லொக்கேஷன் வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து சிறுசேரி அப்படின்னு சொல்லிடுறாங்க, என்ன பண்ணுவீங்க? ஸோ அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தால் it will be easy for you. நேராக அட்வான்ஸை தந்துட்டு வீட்டை மாற்றிக்கிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம். பட் சொந்த வீட்டில் அந்த ஒரு சென்டிமெண்டல் அட்டாச்மெண்ட் இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் இந்த எண்ட் ஆஃப் சென்னையிலேருந்து அந்த எண்ட் ஆஃப் சென்னைக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு நாளும் அந்த மாதிரி பண்ணும்போது மேக்ஸிமம் ஒரு வாரம் ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறம் you become exhausted. என்ன தான் மெட்ரோ அது இதுன்னு வந்தாலும் நீங்கள் மெட்ரோவில் இந்த ஸ்டேஷனில் இறங்கி அங்கே ஏறி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் நீங்கள் வீடே நீங்கள் சிறுசேரிக்கு மாற்றிட்டீங்க, சிறுசேரியிலேருந்து அந்த பக்கம் கேளம்பாக்கம் அந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு வாடகை நல்ல டபுள் பெட்ரூம் ட்ரிபிள் பெட்ரூமே 25,000க்கு கிடைக்குது. தாராளமாக உங்களுக்கு அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வேணுங்கிறேன் நான்.
இன்னொன்று வந்து வீடு வாங்கின பிறகு கார் வாங்கணுன்ற எண்ணம் வரும். ஸோ அதுக்கு நீங்கள் EMI தான் கட்டி வாங்கணும் அப்படின்றது ஒரு பெரிய சிக்கலாக நீங்கள் பார்க்குறீங்க.
ஆமாம், EMI தாராளமாக கட்டலாம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த EMI எதுவாக இருந்தாலும் இந்த 50%க்குள்ளாரையே கட்டுங்க. இந்த 50% அதாவது நீட் அதுக்குள்ளார வர்ற மாதிரி கட்டுங்க. பாக்கி 30% நீங்கள் கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ணியே ஆகணும். பாக்கி இருக்கிற 20 உங்களுடைய லைஃபு நீங்கள் வாழறதுக்கு, ஓகேவா? அதுக்காக தான் சொல்கிறேன், தாராளமாக நீங்கள் செய்யலாம். இந்த 50,000 சேலரியில் உங்களால் செய்ய முடியாது. இந்த 50,000க்கு மேலே நீங்கள் வேறு வேலை தேடியோ இல்லை வேறு ஏதாவது சைட் பிஸ்னஸ் ஆரம்பிச்சியோ உங்களுடைய வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு தாராளமாக நீங்கள் வாங்கலாம்.
50,000 சம்பளம் வாங்கக்கூடியவங்க வந்து லோன் போட்டு EMI-யில் 1 BHK இப்படிலாம் வாங்கி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ அந்த 1 BHK வாங்குறதுல என்ன ரிஸ்க் ஃபேக்டர்லாம் இருக்குது சார்?
1 BHK அப்படிங்கிறது தற்போதுள்ள சூழ்நிலைக்கு ஓகே. இப்போ 50,000 வாங்குறீங்க, உங்கள் வீட்டில் பொருட்கள் அதிகமாக இல்லை, இப்போ தான் நீங்கள் ரீசெண்ட்லி மேரீடு இல்லாட்டி மேரீட் ஆகி ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ இந்த மாதிரி நேரங்களில் 1 BHK at that point in time it's okay. நாளைக்கு உங்கள் வருமானம் ஏற ஏற உங்கள் வீட்டில் பொருட்கள் அதிகமாக அதிகமாக அந்த 1 BHK உங்களுக்கு பத்தவே பத்தாது. நிறைய வீட்டில் ப்ராப்ளம் இதுதான். நாங்கள் வந்து வாழ்க்கை ஸ்டார்ட் பண்ணுற காலத்தில் we face this problem. ஒரு 1 BHK எடுத்தோம். அப்போ வந்து பொருட்கள் அதிகமாகி எங்கள் வாழ்க்கை தரம் உயர உயர அது என்ன ஆச்சுன்னா எங்களுக்கு ஜஸ்ட் நடக்கிறதுக்கு மட்டும்தான் ஸ்பேஸ் இருந்தது. இந்த மாதிரி நேரங்களில் நாங்கள் வாடகை வீட்டில் ஸ்டே பண்ணிட்டு இருந்ததுனால எங்களுக்கு வேறு வீடு மாறுறதுக்கான அட்வான்டேஜ் இருந்தது. ஸோ ஒரு டபுள் பெட்ரூம் எடுத்தோம், தென் அதுக்கப்புறம் ட்ரிபிள் பெட்ரூம் எடுத்தோம். இந்த மாதிரி மாறிக்கிட்டே போகிற சூழ்நிலை நிறைய இருக்குது. இப்போ இன்னொரு குழந்தை வந்தாலோ இல்லை அப்பா அம்மா வந்து நம்மளோட திடீர்னு ஸ்டே பண்ண வேண்டிய நேரம் வந்தாலோ இந்த மாதிரி நேரங்களில் அந்த 1 BHKங்கிறது ரொம்ப ரிஸ்கி.
இப்போ ஊர்கள்லேருந்து வந்த நிறைய பேருக்கு, என்ன மாதிரியான ஆட்களுக்கு கூட சொந்த வீடு அப்படின்றது ஒரு கனவு. சென்னையில் வந்து நமக்குன்னு ஒரு வீடு அப்படின்றது ஒரு கனவாக, ஒரு எமோஷனாக வந்து பார்ப்பாங்க. இப்போ வாடகை வீடு, அதுக்கு முன்னாடி ஒண்டி குடித்தனம் இப்படிலாம் வந்து நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ சென்னையில் வந்து ஒரு 50,000 வாங்கக்கூடியவர்கள் வீடே வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா?
வீடே வாங்கக்கூடாதுன்னு சொல்லலை, வாங்க முடியாதுன்னு சொல்கிறேன். ஏன்னா வீட்டோட விலைலாம் அந்த அளவுக்கு ஏறி இருக்குது. என்னதான் ரியல் எஸ்டேட்டில் இப்போ ஒரு தொய்வு நிலை வந்தாலும் இப்போ வந்து சப்ளை நிறைய இருக்குது, டிமாண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது, மக்கள் கையில் பணப்புழக்கம் இல்லை. ஸோ இந்த மாதிரி நேரத்துலையும் அந்த விலை வந்து குறையவே இல்லை. இப்போது ஒரே ஒரு builder, I don't want to name them, ஏகப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 4000 5000 வீடுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த 4000 5000 வீடுல 10% கூட சேல் ஆகலை. அந்த சேல் ஆகாததுனால அவங்களுக்கு பணம் வராததுனால இப்போ லேட்டஸ்ட்டாக NCD issue பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரங்கள்லையும் உங்களுக்கு விலையே குறையாத பொழுது நீங்கள் அப்படி வீடு வாங்கணும் அப்படின்னு சொன்னால் சென்னையை விட்டு ரொம்ப அவுட்டரில் தான் வாங்க முடியுமே தவிர, இப்போ மணலி இல்லாட்டி மீஞ்சூர் இந்த சைடு வந்தால் சிங்கப்பெருமாள் கோயில், செங்கல்பட்டு இந்த மாதிரி இடத்துல தான் வாங்க முடியுமே தவிர சென்னைங்கிற பின்கோடுக்குள்ளார உங்களால் வாங்க முடியாது.
இப்போ பார்வையாளர்கள் கூட பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸ் கூட என்ன நினைப்பாங்கன்னா, வேணா ரியாலிட்டி தெரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. சென்னையில் எப்படி நீங்கள் வந்து 50,000 சம்பாதிக்கிறவங்க வீடு வாங்க முடியும்? ஏன்னா நம்ம வந்து டி நகரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து சென்னைக்குள்ளே எவ்வளோ வேல்யூ போயிட்டுருக்கு, அப்படி ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ போயிட்டுருக்கு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் அவ்வளோ ஈஸி கிடையாது. இப்போ இன்றைக்கி சென்னை நம்ம பேசுகிறதே வந்து காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு எல்லாத்தையும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணி தான் பேச வேண்டியது இருக்குது. இப்போ இந்த 50,000 சம்பளம் வாங்கக்கூடியவர்களுக்கு ஏன் நம்ம ஸ்பெசிஃபிக்காக இதை கேட்குறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்றது, வீடு வாங்குறது வந்து என்னைக்கா இருந்தாலும் அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தான், ஒரு முதலீடு தான் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
ஓகே, இப்போ இந்த 50,000 சம்பளம் வாங்குறவங்கள ரெண்டு விதமாக நாம் பிரிச்சுக்கலாம். ஒன்று வீடுங்கிறது சென்டிமெண்ட்டாக பார்க்குறவங்க, இன்னொன்று வீடுங்கிறத அசட்டாக பார்க்குறவங்க. ஓகே, இப்போ வீடுங்கிறத சென்டிமெண்ட்டாக பார்க்குறவங்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னென்னா, இந்த 50,000த்தில் நீங்கள் வீடு வாங்கணுமேனு வாங்காமல் உங்களுடைய ஆசைகளை குறுக்கிக்காமல், இப்போ உங்கள் ஆசை ஒரு 3 பெட்ரூமு இல்லை ஒரு 2 பெட்ரூம் அந்த மாதிரி ஆசை இருக்கும். ஓகே, பட் அப்போதைய சூழ்நிலையில் இப்போ இருக்கிற சம்பளத்தில் உங்களால் சிங்கிள் பெட்ரூம் தான் வாங்க முடியும். இந்த மாதிரி நேரங்களில் நான் அவங்களுக்கு சொல்ல அட்வைஸ் என்னென்னா, வீடு தாராளமாக வாங்குங்க, பட் உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிட்டு வாங்குங்க. அதுதான் சொல்ல வரேன் நான்.
வீடுன்ற இடத்துல வந்து ஒரு கம்ஃபர்ட் இருக்கணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அந்த ஒரு கம்ஃபர்ட் இருக்கணும். நாளைக்கு நீங்கள் வாங்குற வீடு ஐயோ இது எனக்கு பத்தலையேன்னு ஒரு 7 மாதமோ இல்லை ஒரு வருஷமோ கழித்து அது உங்களுக்கு தோணுச்சுன்னா, தட் வீடு will be a sentimental burden for you. ஐயோ இப்போ வீட்டுக்கு போனால் ஒரே கசமசான் இருக்குமே, எனக்கு அடைச்சிக்கிட்டு இருக்குமே, அந்த மாதிரி நினச்சிங்கன்னா அது ரொம்ப கஷ்டம் அது.
ஏன்னா ரியாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வாடகை வீட்டில் தான் இருக்கோம். இப்போ வாடகை வீட்டில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு வீட்டுக்கு போயிருப்போம். போகும்போது நமக்கு எல்லாமே கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அடுத்து குழந்தைகள் வர வர என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கும், குழந்தைகளால் விளாட முடியல அப்படின்ற ஒரு இஷ்யூ வரும். நம்ம இன்னும் ஒரு 2 BHK போகலாம், இல்லை 3 BHK போகலாம் அப்படின்ற ஒரு தேவை அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிருது.
ஆமாம், இப்போது என்னோடய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டால், நாங்கள் மேரேஜ் ஆகி வரும்பொழுது சிங்கிள் பெட்ரூம் தான் நாங்கள் வாடகைக்கு எடுத்தோம். அந்த சிங்கிள் பெட்ரூமில் we were able to manage. நான், என் ஒய்ஃபு, எங்கள் அம்மா. So we were able to manage. So அதுக்கப்புறம் ஒரு குழந்தை வந்த பிறகு we went to a double bedroom. அதாவது அந்த வீட்டையே டபுள் பெட்ரூமாக ஆக்கி தந்தார் owner. They had a space outside. So நாங்கள் சொன்னதும் அந்த ஓனரு அதை மாற்றி தந்தார். So we were able to justify. அடுத்து ரெண்டாவது பேபி வந்தோடனே எங்களுக்கு அது பத்தலை. So we went to a triple bedroom apartment. Triple bedroom அப்பார்ட்மெண்ட்டுக்கு போன பிறகு கொஞ்ச நாள் it was okay. And then அதுக்கப்புறம் பசங்க வளர வளர they also need some privacy, we also need some privacy. இந்த மாதிரி நேரங்களில் பொருட்கள் அதிகமாகுது. இப்போ பசங்க உட்காந்து படிக்கிறதுக்கு, பசங்க ட்ரெஸ்ஸஸ் வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நிறைய இடம் தேவைப்படுறதால நாங்கள் என்ன பண்ணோம், இன்னொரு வீடை வாடகைக்கு எடுத்துட்டோம். எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் அப்பார்ட்மெண்ட்டே வாடகைக்கு எடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி உங்களுக்கு சொந்த வீட்டில் வராதுங்கிறது தான் என்னோட இது. இது வந்து சென்டிமெண்ட்டாக வாங்குறவங்களுக்கு. இப்போ அசட்டாக நினைக்கிறவங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், வீடுங்கிறது அசட்டே கிடையாது.
லேண்டு தான் அசெட். அசெட்டுன்னா அவங்க வந்து வீடு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பட் ஃபைனான்ஷியலாக எங்கள் சைட்லேருந்து நாங்கள் பார்க்கும் பொழுது anything that earns you money is called an asset.
இப்போ லேண்டை விற்றாலும் காசு கிடைக்க போகுது, அப்பார்ட்மெண்ட்டை விற்றாலும் காசு கிடைக்க போகுது.
பட் லேண்டு வேல்யூ ஏறும், வீட்டோட வேல்யூ டெப்ரிஷியேட் ஆகும். நாளைக்கு அந்த லேண்டு ப்ளஸ் வீடை நீங்கள் விற்றீங்கன்னா பேங்க்கில் லேண்டுக்கு தான் வேல்யூவேஷன் போடுவாங்களே தவிர வீட்டோட value will be always zero. அதுக்காக தான் சொல்கிறோம். இப்போ ஒரு வீடு வாங்குறீங்க, லோனில் வாங்குறீங்க, அந்த வீட்டை வாடகைக்கு விடுறீங்க, உங்களுடைய இஎம்ஐ 30,000, நீங்கள் வாங்குகிற ரெண்ட்டு வந்து 40,000 அப்படின்னா அந்த வீடு அசெட். நீங்கள் பே பண்ணுற இஎம்ஐ 30,000, உங்களுக்கு வர்ற வாடகை 15,000 அப்படின்னு சொன்னால் அந்த வீடு லயபிலிட்டி. ஏன்னா உங்கள் பாக்கெட்லேருந்து காசு வெளியே போகுது. ஸோ எந்த ஒரு பொருள் உங்களுக்கு லாபத்தை ஈட்டி தருதோ இல்லை உங்களுக்கு பணத்தை சம்பாரித்து தருதோ அதுதான் அசட்டுன்னு சொல்லுவோம். நான் வந்து 1 கோடி ரூபாய்க்கு லோன் வாங்கி வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நாங்கள் என்ன சொல்கிறோம், தம்பி நீ வாங்கினது வீடு இல்லைப்பா, நீ வாங்கினது loan. Any time the bank can take it back. அந்த 1 கோடி ப்ளஸ் வட்டி, அதாவது அட்லீஸ்ட் 20 வருஷ பீரியடில் ஒரு 3 கோடியாச்சும் கட்டியிருப்போம். அதை நீ கட்டின பிறகு அதுக்கப்புறம்தான் அந்த வீடு உனக்கு சொந்தமே தவிர அந்த லோன் இருக்கிற காலம் வரைக்கும் it is a property of the bank. இதுதான் as per legal document, as per finance. ஒரு ஃபைனான்ஷியல் பார்வையிலேருந்து பார்த்தா, அசட் அண்ட் லைபிலிட்டி பார்வையிலேருந்து பார்த்தா, பேலன்ஸ் ஷீட் பார்வையிலேருந்து பார்த்தா, என்னைக்கு அந்த வீடு வந்து ஃபுல்லாக உங்கள் பேரில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதோ அன்னைக்கு தான் அதை உங்களுக்கு அசட்டுன்னு சொல்ல முடியுமே தவிர இல்லாட்டி அதை நீங்கள் அசட்டே சொல்ல முடியாது.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.